கன்னிராசியைச் சேர்ந்த அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். இன்று முதல் இந்த வாரத்திற்கான உங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்புகளை பார்க்கின்றபோது மேஷத்தில் சூரியன் உச்சநிலையிலும் ரிஷபத்தில் குருவும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் மீனத்தில் ராகு சுக்கிரன் புதன் சனி போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் உச்சநிலையில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான காரியங்களும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் மிகச்சிறப்பாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான கடினமான காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை முற்றிலுமாக உடைத்து எறிந்து முன்னேற்றங்களை நிறைய பெறக்கூடிய விதத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் நிறைய ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான தொடர்ச்சியாக பல்வேறு விதங்களான நல்லபல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயை பொறுத்தமட்டில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களில் உங்களுடைய வருமானங்களை லாபத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இனிதாக நிறைய உங்களுக்கு கிடைக்கிறது. வித்தைக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கின்ற புதன் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே எந்தவிதமான பிரச்சனைகளும் இல்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து மனதில் சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை பெருகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி அன்பு பாசம் அந்நியோன்யம் அதிகரிக்கும். குடும்ப வருமானங்கள் உயரும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணம் எளிதாக நடந்தேறும். உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலும் ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ஆறாம் இடமான யோகஸ்தானத்திலும் ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திலும் பயணித்து பலம் சேர்க்கிறார். சந்திரனின் இப்படிப்பட்ட மாற்றங்கள் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றிமேல் வெற்றிகளை உருவாக்கி கொடுக்கும். அது மட்டுமில்லாமல் எளிதாக இனிதாக பல்வேறு விதங்களான காரியங்களில் வெற்றிகளை நிறைந்து சந்திப்பதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கிறார்.
கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக இந்த வாரத்தில் முழுமையான சுபகிரகமான குரு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானமென்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது. ஒன்பது கிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமென்றும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமென்றும் அறிவுக்கு தேவதை என்றும் திகழக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் அதிகபட்ச முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வளர்ச்சியோகங்களையும் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கும். பாக்கியஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எப்பேற்பட்ட ஆசையாக இருந்தாலும் எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் தடை தாமதங்கள் நிறைந்தது என்று இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகளை சிறிதளவான சிரமங்களும் இல்லாமல் கனக்கச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான ஆற்றல்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் குரு அள்ளிக் கொடுக்கிறார். வெகுகாலங்களாக இழுபறியிலிருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் மிகச் சிறப்பாக செம்மையாக செய்து முடிப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே நிறைய கிடைக்கிறது. குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய விதத்தில் தோஷமற்ற கிரகமாக முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் சுபபார்வைகளால் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தையும் உங்களுடைய ஜென்மராசியையும் பார்த்து பலமுள்ளதாக மாற்றியமைக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் ஆசைகள் அபிலாசைகள் என அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றயோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு துளியளவான சிரமங்களும் சிக்கல்களும் காரிய தடை தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தோஷமற்ற கிரகமாக இருக்கின்ற குரு தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் அபரிவிதமான பலத்துடன் குரு பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் தடைகளும் தாமதங்களும் சிக்கல்களும் சங்கடங்களும் நிறைந்தது என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அவ்வாறான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை குரு அள்ளிக் கொடுக்கிறார். நீண்ட காலங்களாக செய்ய முடியாமல் இழுபறியாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பணிகளை இந்த தருணத்தில் செய்து முடித்து சந்தோஷமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் இனிமையும் இனிதாக நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் குருவின் அனுக்கிரகத்தால் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக நல்ல தகவல்கள் கண்டிப்பாகவே கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் நடந்தேற உள்ளது. எப்படிப்பட்ட நிகழ்வுகளால் மிகப்பெரிய அளவிலான சந்தோஷங்களையும் இனிமைகளையும் மனநிம்மதியையும் சந்திப்பதற்கான முதல்தர சந்தர்ப்பங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை குரு உறுதி செய்கிறார். இன்னும் சில வாரங்களில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே அதற்கு முன்னதாக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தின் பலன்களை கண்டிப்பாகவே பிரமாண்டமாக அபரிவிதமாக குரு வாரி வழங்குகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வானியலில் மற்றுமொரு வலிமை வாய்ந்த கிரகமாக கருதக்கூடிய சனி வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி யோகஸ்தானமென்று சொல்லக்கூடிய அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். திருக்கணிதத்தின்படி எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறார். என்றாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மிகவும் பலமாக ஆறில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக பிரம்மாண்டமான அபரிவிதமான நன்மைகள் நிச்சயமாகவே நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் சனி இரட்டிப்பு தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் சனியால் எந்தவிதமான பாதிப்புகளும் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்காது. எனவே நிச்சயமாகவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வேலை சார்ந்த மாற்றங்கள், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த தருணங்களில் எப்படிப்பட்ட சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உள்ளது. கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருகிறது. பிரம்மாண்டமான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை கூட சிறப்பாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சனி இந்த தருணத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் சனி முற்றிலுமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சூழ்நிலைகளில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறார். எனவே சிரமங்கள் கஷ்டநஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகள் கூட இந்த காலகட்டத்தில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக அமைவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக வியாபாரத்துறை தொழில்துறை போன்றவற்றில் அதீதமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் முன்னேற்றங்களையும் காணக்கூடிய விதத்தில் உங்களுடைய துளியளவான முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற வெற்றிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் எளிதாக உருவாக்கி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை பார்க்கின்றபோது ராகு ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நுழைய இருக்கிறார். ஆறில் ராகு நுழைவது என்பது பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் சிறிதளவான தடைகளும் இல்லாமல் எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் எளிதாக இனிதாக உங்களை தேடி வருகிறது.
கேது உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு செலவுஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். கேது செலவுஸ்தானத்திற்குள் நுழைவதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் கண்டிப்பாகவே கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் விலகும். கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம், பதற்றம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை போன்ற அனைத்தையும் உடைத்தெறிந்து மிகச்சிறப்பாக நன்கு சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. சிக்கல், சிரமம், நெருக்கடி, சங்கடம் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைவதற்கான சூழ்நிலைகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதங்களில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நிறைந்து வாரி வழங்குகிறது. நவகிரகங்களின் பிறப்பிடமான ராஜகிரகமான சூரியனை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சூரியன். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு அவர் உச்சநிலையில் இருக்கிறார் என்பதால் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். ஆனால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. இந்த வாரத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வராகி அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.